மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் வழக்கறிஞர் பாலு. இந்த வீடியோவில் நம்ம இப்போ எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, கூட்டுப்பட்டாவிலேருந்து தனிப்பட்டா மாறுறது எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கூட்டுப்பட்டான்னு என்ன, தனிப்பட்டான்னு என்னன்னு பார்த்துக்கிறோம். ஒரு பட்டா நிலத்தின் மீது ஒன்றுக்கும் அதிகமான உரிமையாளர்கள், சொத்தின் உரிமையாளர்கள் இருந்தால் அது கூட்டுப்பட்டா. ஃபார் எக்ஸாம்பிள் சொல்கிறேன்னா, ஒரு தந்தை இறந்துட்டாங்க, அவர்களுடைய வாரிசு நாலு பேர் இருக்கிறாங்க. அவருடைய இறப்பு மற்றும் வாரிசு சான்றிதழ் மூலம் அவங்க பட்டா மாற்றிருந்தாங்க அப்படின்னா அந்த நாலு பேத்துக்கு தான் அவருடைய சொத்து அப்படிமா இருக்கும். அப்போ அந்த நிலத்தின் உரிமையாளர் வந்து நாலு உரிமையாளர் இருப்பாங்க. தனிப்பட்டான்னு என்ன? ஒரு பட்டா நிலத்தின் மீது ஒருவர் மட்டும் உரிமையாளர் இருந்தால் அது தனிப்பட்டா. இப்போ இந்த கூட்டுப்பட்டால தனிப்பட்டாவை எப்படி மாறுறதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ நாலு நாலு பேர் இருக்கிறாங்க, ஒரு கூட்டுப்பட்டாவாக இருக்குது அப்படின்னா அதில் ஒருவர் மட்டும் தனிப்பட்டா வாங்கலாமா அப்படின்னா வாங்கலாம். எப்படி வாங்கலாம் அப்படின்னா, இதற்கு முக்கியமானதுன்னா பாகப்பிரிவினை பத்திரம் பண்ணியிருக்கணும். அதாவது அந்த நாலு பேரில் இருக்கக்கூடியவங்க ஒருவருக்கு, அதாவது மீதி இருக்க மூணு பேர் சேர்ந்து ஒருவருக்கு பாகப்பிரிவினை செய்து கொடுத்துருக்கோம். ஒரு நாலு பேர் இடம் இருக்குன்னா எந்த இடம் அவருக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது, அந்த நாலு பேருக்கு பங்கு வச்சதில் அவருடைய ஒதுக்கப்பட்ட இடம் எவ்வளோ, எந்த திசையில் இருக்குது, அந்த அதுக்கு எல்லாமே இருக்கக்கூடிய ஒரு விவரம் அடங்கிய பத்திரம் எழுதி அதை பாகப்பிரிவினை செய்து அதை பத்திரம் எழுதி அதை பதிவு செய்திருக்க வேண்டும். அது கட்டாயம். அது எப்படி விண்ணப்பிக்கலாம்? ஆன்லைன்லேயே விண்ணப்பிச்சுக்கலாம் தனிப்பட்ட வேண்டி. என்னென்ன ஆவணங்கள் தேவை அப்படின்னா, ஃபஸ்ட்டு பாகப்பிரிவினை பதிவு செய்த பத்திரம் ஒன்று வேணும். அப்புறம் தாய் பத்திரம், நிலத்தினுடைய வரைபடம் வரைபடம் வேணும். அப்புறம் தனிப்பட்ட தேவையான அவருடைய ஆதார் கார்டு, ஃபோட்டோ, வரைபடம், மற்ற இது எல்லாமே வச்சு பதிவு பண்ணிக்கலாம். ஒருவேளை இதில் என்னென்ன ஆவணங்கள் தேவை? பத்திரம், பாகப்பிரிவினை செய்து அதை பதிவு செய்த பத்திரம் ஒன்று, வரைபடம். வரைபடம் எங்கே கிடைக்கும்? வரைபடம் எங்கே கிடைக்கும் அப்படின்னா வந்து விஏஓ அலுவலகத்தில் வரைபடம் கிடைக்கும், அதை நீங்கள் வாங்கிக்கலாம். ரிட்டன் பட்டா, அந்த கூட்டு பட்டா, அதை நீங்கள் அதே நீங்கள் ஆன்லைனில் இருந்தால் இருந்தால் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா விஏஓ ஆஃபீஸ்லேயே அதே கிடைக்கும். மீதி அந்த ஆதார் கார்டு, ஃபோட்டோ இதெல்லாம் வச்சு நீங்கள் விண்ணப்பிக்கிற பட்சத்தில் அது உடனடியாக ஒரு முப்பது நாட்களில் உட்பிரிவு செய்து உடனே அந்த பட்டா மாறுதலுக்கான வேலை நடைபெறும். இதை நீங்கள் விண்ணப்பிச்சுட்டு இதோடைய ஜெராக்ஸ் எல்லாமே எடுத்து விஏஓ ஆஃபீஸில் கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடும். இந்த மாதிரி தனிப்பட்டாக்கு அப்ளை பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு வர பட்சத்தில் வேலை நாட்களில் முப்பது வேலை நாட்களில் அந்த தனிப்பட்டாக உங்களுக்கு மாறும். அதை நீங்கள் ஆன்லைன்லேயே டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கலாம். நன்றி, வணக்கம்.